அனைவருக்கும் வணக்கம். மனசுல ஒரு விஷயம் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. இங்க எல்லாத்தையுமே எது படைச்சு இயக்கிக்கிட்டு இருக்கோ அந்த எல்லை இல்லாதது நம்மளாவும் நமக்குள்ளேயும் எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கு. மெட்டீரியல் லைஃப், எனக்கு அது நடக்கணும், இது நடக்கணும், இது வேணும், அது வேணும், என் லைஃப் இப்படி இருக்கணும், என் கூட இவங்க இருக்கணும், இது இருந்தாதான் சந்தோஷம், அது இருந்தாதான் சந்தோஷம்னு ஏகப்பட்ட கோட்பாடுகளை போட்டு நமக்கு நாமளே வேலியை உருவாக்கி அந்த எல்லை இல்லாததை உணர்றதுக்கான வாய்ப்பை நாம் இழக்கிறோமோ அப்படின்னு தோணுது. அதுக்காக நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னோ அது எல்லாத்தையும் கேட்கக்கூடாதுன்னோ சொல்ல வரல. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு உயிரா மட்டும் நம்ம அடையாளங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு, அடையாளங்கள்னா நான் ஒரு ஆண், என் பேர் தேவா, நான் இன்னாருக்கு மகன், என்னால் இதை செய்ய முடியும், என்னால் அதை செய்ய முடியும், நான் என்னென்ன தகுதி உடையவன் அப்படிங்கிற எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த எல்லையில்லாத படைச்ச வெறும் உயிர் நான். என்னை பிறக்கும்போது வெறும் உயிர் மட்டும்தான். அம்மாவோட கருவுல தரிக்கும்போது வெறும் உயிர் மட்டும்தான். அம்மாவோட உடம்பு தான் எனக்கு உடம்பு கொடுத்தது. அப்போ எல்லாமே இங்கே வந்து சேர்த்தது. ஆனால் பிரபஞ்சம் என்னை அனுப்பி வைக்கும்போது நான் வெறும் உயிர் மட்டும்தான். அப்போ அந்த நிலையிலிருந்து எல்லையற்றதை வெறுமனே சிந்திச்சுக்கிட்டு நாம் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காரும்போது எல்லையில்லாததோட எல்லையில்லாத உணர்வுல கலக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு நிமிடம் அது உங்க வாழ்க்கையில நிகழ்ந்தா கூட உங்க வாழ்க்கையுடைய பார்வையும் பாதையும் மாறி போகும். அதுக்கப்புறம் உங்களுடைய மெட்டீரியல் லைஃபுங்கிறது ரொம்ப சுலபமாக நடக்கும். எண்ணங்களோ உணர்வுகளோ உங்களை பெருசாக தொந்தரவு பண்ணாது. அதனால தான் நான் எப்பவும் பிரபஞ்சத்துக்கிட்ட சரணடைங்கன்னு சொல்கிறேன். அந்த எல்லை இல்லாததை நினச்சி ஒரு உயிராக மட்டும் ஒரு நாளைக்கு வெறும் பத்து நிமிஷம் உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சா எதுவும் கேட்காதீங்க, எதுவும் பேசாதீங்க. மௌனத்தை விட சிறந்த மொழி பிரபஞ்சத்திட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் மௌனிக்க ஆரம்பிச்சா அது நிறைய பேசும். உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களை எப்படி மாற்றணுமோ, நீங்கள் உண்மையிலேயே யாரோ அப்படி உங்களை அது உருவாக்கும்.
மௌனமாய் மௌனத்தில் கலந்திடுவோம். ஒரு நாளைக்கு பத்து நிமிடமாவது நம் வாழ்க்கை அபரிமிதமாகட்டும். நன்றி.